நாம் இன்னைக்கு வீடியோவில் நம்ம உடம்பு ரொம்ப நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு தேவையான ஒரு குழம்பு தாங்க வைக்க போகிறோம். முடக்கருத்தான் காரக்குழம்புங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. முழங்கால் வலி, மூட்டுக்கு வலியெல்லாம் இல்லாமல் வாயு தொல்லையெல்லாம் அகற்றுற மாதிரி ஒரு சுவையான சமையல்னால் எவ்வளோ நல்லா இருக்கும். மருந்தெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கல, டேஸ்ட்டான ஒரு சமையலை சாப்பிட்டு உடம்பை ஆரோக்கியமாக பாதுகாக்கலாங்க. இந்த குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. முடக்கத்தான் கீரை சூடு, காரக்குழம்பும் நம்மளுக்கு சூடு தான் இல்லைங்களா? அதனால் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யும்போது அந்த சூட்டை அது தணிக்குங்க. ஒரு விஷயத்தில் எவ்வளோ நல்ல விஷயம் இருக்கும், இருந்தாலும் அதில் கண்டிப்பாக ஒரு கெடுதலும் இருக்கும். அந்த கெடுதலை நிவர்த்தி பண்ணுறதுக்கு அந்த சமையல் செய்யும்போதே அதுக்கேற்ற மாதிரி நம்ம செஞ்சுக்கணுங்க. நான் 2 பேருக்கு தான் குழம்பு வைக்க போகிறேன். அதனால் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ இதே மாதிரி கணக்கு போட்டு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு சுக்கை தட்டி போட்டுக்கலாம். ஏன்னா மூஷா போட்டோம்னா மிக்சியில் அரைக்கும்போது கஷ்டமாக இருக்கும். இப்போ இதை வறுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அந்த கடாயிலேயே 2 திட்டமான சைஸ் வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதன் கூடவே ஒரு 10 பல்லு பூண்டை உரித்து போட்டுக்கலாம். அதை நல்லா வதக்கலாம். அதனோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்து வதக்கலாம். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரம். ஒரு கைப்பிடி முடக்கத்தான் கீரையை சுத்தம் பண்ணி நல்லா அலசி வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் பூண்டை ஓரளவுக்கு புரட்டி கொடுத்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு மூடினோங்க. சிம்மில் தான் அடுப்பு இருக்கணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு எடுத்துன்னு வச்சிங்கன்னா அப்படியே அது சாஃப்டாகிட்டு இருக்கும், நல்லா இதுவாகிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வதக்கிறது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாகிடுச்சு பாருங்கள், ஸ்டிஃபாக இருந்த வெங்காயம்லாம். இப்போ 2 ஈர்க்கு கருவேப்பிலை இதில் போட்டு வதக்கலாம். ஏன்னா குழம்புக்கு முடிவுலையும் கருவேப்பிலை போட போகிறோம். இருந்தாலும் அந்த கருவேப்பிலையெல்லாம் எல்லோரும் எடுத்து கீழே போட்டுருவாங்க இல்லைங்களா? இப்போ இந்த குழம்பு இதோடு போட்டு வதக்கி அரைச்சோம்னா அதனுடைய சத்து பூரா நம்மளுக்கு கிடைக்கும். கருவேப்பிலை அந்தளவுக்கு மருத்துவ குணம் மிக்கது. இப்போ நாம் அலசி வச்சோம் இல்லைங்களா, அந்த கீரையை இதில் சேர்த்துடலாம். முடக்கத்தான் கீரையை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி கொடுக்கலாம். மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷமாவது வதக்கணுங்க. அப்போ தான் அந்த கசப்பெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். 2 வரமிளகாய் போட்டுக்கலாம். எல்லாமா சேர்ந்து வணங்கின பிற்பாடு கட் பண்ண ஒரு தக்காளியை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இதை தட்டு போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் வைக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இது பாருங்கள், இப்போ தக்காளி ரொம்ப சாஃப்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இது அப்படியே நேரடியாக வதக்கணும், ரொம்ப நேரம் வரைக்கும் அது கல் மாதிரியே இருக்கும். அப்போ நம்மளுக்கு கேஸ் நிறைய செலவாகுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தா போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இதில் ஒரு 3/4 ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். எனக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். இதில் ஏற்கனவே மிளகு வேறு போட்டிருக்கோம், அதனால் அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கணும் நம்ம. இப்போ அதையும் சேர்த்து அந்த பச்சை வாசனை, மிளகாத்தூளுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்லேயே வச்சு நல்லா புரட்டி கொடுக்கணுங்க. நல்லா வதங்கிடுச்சு, மிளகா நாற்றமும் போயிடுச்சு. இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி கப் எடுத்துக்கிட்டு நாம் வறுத்ததையும் அந்த 2 மிளகாயையும் இதில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதுவும் கூட வதக்கி ஆற வச்சோம் இல்லைங்களா, அதை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. இதையும் நாம் மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்ச விழுதை ஒரு கிண்ணத்தில் கலெக்ட் பண்ணி அப்படியே மிக்சியை கழுவின தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் மிக்சி கழுவின தண்ணியை ஊற்றி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்சிலே இருக்கட்டும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சுட்டு திரும்பவும் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதை பாருங்கள், வடகம் கொஞ்சமாக வடகம் போட்டு பொரிச்சிக்கலாம். வடகம் பொரிஞ்சதும் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் அதில் ஊற்ற போகிறேன். ஏன் இப்போ நம்ம இதில் புளி ஊற்றுறோம் அப்படின்னா, புளியில் ஒரு பச்சை வாசனை இருக்கும் இல்லைங்களா, அது முதல்ல இந்த தாளிப்பு செஞ்சு ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா சிம்மில் வச்சு அந்த பச்சை வாசனைலாம் க்ளீனாக போயிடும். பச்சை வாசனை போக சிம்லேயே நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்ச விழுதை இதில் கொட்டிடலாம். மிக்சி கப்பில் பேலன்ஸ் தண்ணி இருந்தது இல்லைங்களா, அதை ஊற்றி இந்த கிண்ணத்தை கழுவி அதில் ஊற்றிடலாம். இப்போ குழம்ப நல்லா கலந்து விடுங்க. இது நல்ல மணமாக இருக்கும். இது அப்படியே நல்லா கொதி வந்ததும் சிம்மில் வச்சு 10 நிமிஷம் கொதிக்க விடணுங்க. அப்போ எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த குழம்பு உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. பொதுவாக இந்த டிரைவிங்க்கெலாம் போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்குலாம் அந்த முட்டி வந்து வலிக்குமா அப்படியே வச்சுருந்தா. அது மாதிரி எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க இது வாரம் தவறாமல் அவங்க வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்கங்க. இது சாப்பிடாம விட்டாவே திரும்ப முட்டி வலி வந்துடுது அப்படின்னு அவங்க வீட்டில் சொல்லுவாங்களாம். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் குழம்பு எடுத்து டேஸ்ட் பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கல் உப்பு கம்மியாக இருக்கிற போல் இருந்தது, அதனால் அதையும் சேர்த்துட்டு நான் நல்லா கிளறி விட்டுட்டேன். கருவேப்பிலை ஒரு ஈர்க்கு உருவி அதில் போட்டுட்டேன்.
10 நிமிஷம் சிம்மில் கொதிக்கட்டும். 10 நிமிஷம் கொஞ்சம் கொதிச்சிடுச்சு. எண்ணெய் பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னுமே கூட 2-3 நிமிஷம் இந்த மாதிரி இது பண்ணி விட்டேங்க. பாருங்கள், கடாயில் இந்த குழம்பு இருக்கிற இடத்துல ஒட்டாமல் அப்படியே கொதிக்குது பாருங்கள். அந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டேஜில் அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். செமையான டேஸ்ட்டில் குழம்பு தயாராகிடுச்சிங்க. சுவையான சத்தான உணவே மருந்தாக இருந்து நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுச்சுன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும். மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு அதனுடைய பக்க விளைவுகளால் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறதை விட இந்த மாதிரி சுவையான மருத்துவ குணமிக்க சமையலை செய்து சாப்பிட்டு நீங்கள் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக அப்பளம் கூட்டு வச்சுக்கலாம் சைவர்களாக இருந்தால். ஒருவேளை நான் வெஜிடேரியனாக இருந்தாக்கா முட்டை பொரியல் வச்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பொதுவாக கூட்டு வச்சுக்கும் போது காரக்குழம்பு சூடு, கூட்டு வந்து அந்த சூட்டை தணிச்சிடும், அதனால் சமனாயிடும். நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். காஃபி டீ டிகாஷன்லாம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் காஃபி பாலோடு சேரும்போது நல்லா இருக்கிற மாதிரி இந்த குழம்புல ஒரு லேசான கசப்பு சுவை வரும். அதுவே ரொம்ப அலாதியாக இருக்கும். கண்டிப்பாக சமைச்சு பாருங்கள்.